மரியாதைக்குரிய Jaya TV ரசிகர் பெருமக்கள் எல்லாத்துக்கும் உங்க பாக்யராஜோட பணிவான வணக்கம். நம்ம புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா பேரால இயங்கிட்டு இருக்கிற இந்த Jaya TV வெற்றிகரமா 26 ஆண்டுகளை கடந்து இன்னையிலிருந்து 27வது வருஷத்துல வந்து அடி எடுத்து வைக்குது. இது மேலும் மேலும் சிறப்புறணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இவ்வளவு நாளா இதனுடைய சிறப்புக்கு பணியாற்றிட்டு இருக்கிற அங்க இருக்கிற அனைத்து ஊழியர்கள், அனைத்து ஸ்டாஃப்ஸ் எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Jaya TV நேயர்களுக்கு வணக்கம். Jaya TV 26 ஆண்டுகள் வெற்றிகரமாக நடைபோட்டு 27வது ஆண்டு வெற்றிகரமாக துவங்குகிறது. Jaya TV மேலும் மேலும் பல வருடங்கள் வெற்றிகரமாக நடைபோட என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த ரசிகர்களுக்கும் அதை சார்ந்தவர்களுக்கும் அதில் பணியாற்றுபவர்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய் மக்களே, வணக்கம். நான் உங்க ஷெஃப் தாமு பேசுறேன். இந்த மாதம் ஆகஸ்ட் 22ஆம் தேதி Jaya TV 26 வருஷம் முடிஞ்சு 27வது வருஷம் தொடங்குது. இதுல என்ன பெரிய சந்தோஷம் அப்படின்னா, இந்த 27 வருஷத்துல 23 வருஷம் அந்த ஜெயா டிவியில நிறைய ப்ரோக்ராம் பண்ணிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம். மேடத்தோட பண்ணது ரொம்ப சந்தோஷம். அதாவது நிறைய வியூவர்ஷிப் எங்களுக்கு கிடைச்சது இதில். அதாவது நம்ம மண்பானை சமையல் ஆகட்டும், இல்லை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதாகட்டும், அடுப்பாங்கரை டீம் ஆகட்டும், ஸோ நிறைய வியூவர்ஷிப், நிறைய பேர் இந்த யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. So thanks Jaya TV and wish you all the best for the 27th year.
அன்புமிகு Jaya TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். 26ஆம் ஆண்டு முடிந்து 27ஆம் ஆண்டு அடியெடுத்து வைக்கிறது நம்முடைய Jaya TV. இந்த அற்புதமான நாளில் என் குடும்பத்தின் சார்பாக, எங்களுடைய அன்பு தந்தை இசைத்தென்றல் திருச்சி லோகநாதன் அவர்கள் குடும்பத்தின் சார்பாக ஜெயா டிவிக்கு எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
26 ஆண்டுகள் வெற்றிகரமான ஒரு பயணத்தை நிறைவு செய்து 27வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்ற Jaya TV நிறுவனத்துக்கு என் இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு ஜெயா டிவியை வழிநடத்தி செல்லுகின்ற அனைத்து உயர் அதிகாரிகள், செய்தியாளர்கள், நிருபர்கள் மற்றும் புகைப்பட கலைஞர்கள், ஒளிப்பதிவாளர்கள் எல்லாருக்குமே என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
Jaya TV தொடங்கி 27 வருஷம் ஆகுதுன்னு கேட்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதனுடைய தொடக்கத்திலேருந்து என்னுடைய பயணம் இருக்கு. Jaya TV யினுடைய முதல் நாள் காட்சியிலே பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்திலேயே வந்து எங்களுடைய விளம்பரம்லாம் நாங்கள் பண்ணிட்டோம். அந்த அளவு வந்து அந்த தொலைக்காட்சியோட நம்மளோட பயணம் இருக்கு. பல சாதனைகளை புரிந்த ஒரு நிறுவனம். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லோராலும் பார்க்கப்படுற ஒரு மதிக்கப்படுற ஒரு முக்கிய சேனலாக Tamil Cinema வில் இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் இன்னைக்கு 27 வருஷம் கடந்து வர்றதுன்றதே பெரிய சாதனை. இந்த குழுவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் பல சாதனைகளை Jaya TV நிறுவனம் புரியணும். என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வணக்கம், நான் நடிகர் இளவரசு. வரும் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதிக்கு பிறகு 26ஆம் ஆண்டிலிருந்து 27வது ஆண்டில் வெற்றிகரமாக கால் எடுத்து வைக்கின்ற ஜெயா தொலைக்காட்சிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்வான தருணத்தில் நான் உங்களோட பேசுகிறேன். ஜெயா தொலைக்காட்சி தொடங்கி 27 ஆண்டுகள் ஆயிருக்கு, கடந்து போயிட்டு இருக்கு. ஆமாம், ஒரு ரசிகனா ஒரு நேயனா என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஜெயா தொலைக்காட்சிக்கு. இன்னும் பல பல ஆண்டுகள் பல பல ஆண்டுகள் இதே மாதிரி இயங்கணும் அப்படின்னு நான் மனசார கேட்டுக்கிறேன்.
ஜெயா தொலைக்காட்சி தொடங்கி 26 ஆண்டுகள் நிறைவடைந்து 27வது ஆண்டு எடுத்து வைத்திருக்கிறார்கள். மேலும் மேலும் பல சிறப்பான புரோகிராம்களை இன்று போல் என்றும் இன்னும் 100 வருஷத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். Hats off to Jaya TV, all the best.
எல்லாருக்கும் வணக்கம். அமெரிக்கால இருந்து உங்கள் நெப்போலியன் பேசுறேன். 26 ஆண்டுகளை வெற்றிகரமாக நிறைவு செய்து 27வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் ஜெயா டிவிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
27வது வருடத்தில் கால் தடம் பதிக்கும் நமது ஜெயா டிவிக்கும் Jaya TV டீம் எல்லாருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது இன்னும் பல வருடங்கள் கொண்டாட என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
Jaya TV நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். உங்கள் Jaya TV இல்லை, நமது Jaya TV 27வது ஆண்டில் அடியெடுத்து வைப்பதற்கு உங்கள் சார்பாகவும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆகஸ்ட் 22ஆம் தேதி நம்ம Jaya TV 27வது வருஷத்தில் அடி எடுத்து வைக்கிறாங்க. இன்னைக்கு ஜெயா டிவிங்கிறது தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு சேனலில் ஒன்று. 26 வருஷமாக மக்களுக்கு நல்ல உண்மையான செய்திகளையும் நல்ல செய்திகளையும் பல பல விழிப்புணர்வு செய்திகளையும் தொடர்ந்து மக்களுக்கான ஒரு டிவியாக சேனலாக தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. 27வது வருஷம் அடி எடுத்திருக்க இந்த ஜெயா டிவிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொடர வேண்டும். 27ங்கிறது 37, 47, 57, 107 தாண்டி போயிட்டே இருக்கணும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வெற்றிகரமாக 26 வருஷம் முடிஞ்சு 27வது வருஷத்துல முதல் படி எடுத்து வைக்கும் ஜெயா டிவிக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Jaya TV நேயர்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Jaya TV நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். 26 ஆண்டுகள் வெற்றிகரமா நடத்திவிட்டு 27ஆம் ஆண்டுக்கு அடி எடுத்து வைக்கும் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் சிறப்பாக நல்லபடியாக செயல்பட என்னுடைய வாழ்த்துக்கள்.
Jaya TV 26 ஆண்டுகளை வெற்றிகரமாக முடித்து 27வது ஆண்டில் அடியெடுத்து வைக்குது. ஒரு சேனல் 26 வருஷமாக நடக்குதுன்னா அது காரணம் மக்களின் வரவேற்பு தான், அதனுடைய ரசிகர்கள் வரவேற்பு தான். அதனால் Jaya TV மக்களை போய் ரொம்ப ஈஸியாக சென்றடைஞ்சதுன்றதுக்கு இதுவே ஒரு உதாரணம். இன்னும் பல நூறு ஆண்டுகள் Jaya TV மக்களுக்கு நல்ல சேவை செய்யும். அது மட்டும் இல்லை, எங்களை போன்ற கலைஞர்கள், நடிகர்கள், இன்னும் மற்ற ஆட்கள், தொழிலதிபர்கள் எல்லாருக்குமே ஒரு ஊக்குவிக்கும் வகையாக நல்ல நல்ல நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. எல்லா பொதுநோக்கமும் இருக்குது, சினிமாவுக்காகவும் பண்ணுறாங்க, பொதுநல சேவையாகவும் பண்ணுறாங்க. அதனால் Jaya TV பாருங்கள், நிச்சயமாக நல்லா இருக்கும். Thank you.
நான் உங்கள் ராம்குமார் பாலகிருஷ்ணன், பார்க்கிங் படத்தோட director. Happy 27th birthday to Jaya TV. Thank you so much.
வணக்கம். Jaya TV 26 ஆண்டுகளை கடந்து 27வது ஆண்டு வெற்றிகரமாக தொடங்க போகுது. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் பல நூறு ஆண்டுகள் வெற்றிகரமாக நம்ம Jaya TV ஒளிபரப்பு நடக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். 26ஆம் ஆண்டை நிறைவு செய்து 27ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் ஜெயா டிவிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் படங்களில் வரும் பாடல் வரிகளைப் போல, வசன வரிகளைப் போல பொழுதுபோக்கு அம்சத்தோடு பயனுள்ள விஷயங்களையும் மக்களுக்கு அளித்து பணியாற்ற வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜெயா தொலைக்காட்சி தொடங்கப்பட்டு தன்னுடைய தொடர் சேவையில் 26 ஆண்டுகளை கடந்து 27வது ஆண்டில் வெற்றிகரமாக அடியெடுத்து வைக்கிறது. மக்களுக்கான செய்திகளை கொண்டு போய் சேர்க்கிற ஊடகங்களில் மிக முதன்மையான ஊடகமாக திகழ்கிற ஜெயா தொலைக்காட்சி இன்னும் பல பல ஆண்டுகள் தன் பணியை தொடர்ந்து செய்து மக்களுக்கு செயலாற்ற வேண்டும், சேவை செய்ய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். அங்கே பணியாற்றுகிற அன்பிற்கினிய நிருபர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், அதனுடைய இயக்குனர் தம்பி விவேக் ஜெயராமன், எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும்.
வணக்கங்க, நான் ஆர்கே செல்வமணி பேசுகிறேன். 26 ஆண்டுகளை தொடர்ந்து 27வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் ஜெயா தொலைக்காட்சிக்கு தமிழ் திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் சார்பிலும் பெப்சியோட சார்பிலும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெயா தொலைக்காட்சி எங்களுடைய குடும்பத்தில் ஒரு அங்கம். தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்திற்கு பல வழிகளில் ஜெயா தொலைக்காட்சி உதவி புரிந்திருக்கிறது. 27வது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள ஜெயா தொலைக்காட்சி 100 ஆண்டுகளை கடந்தும் இதுபோன்று மிகச்சிறந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் சார்பிலும் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தின் சார்பிலும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Jaya TV 26 முடிஞ்சு 27 ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நாங்கள் பார்க்க பிறந்த குழந்தை இந்த Jaya TV. ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களுடைய வளர்ச்சி. சினிமாவுக்கு வந்து நிறைய பங்களிப்பு கொடுக்குறீங்க. தொடர்ந்து இது மாதிரி நீங்கள் செய்யணும். உங்களுடைய சர்வீஸ் கண்டிப்பாக எங்களுடைய சினிமா துறைக்கு கண்டிப்பாக தேவை. Jaya TV சம்மந்தப்பட்ட அனைத்திற்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். Thank you.
வணக்கம். வெற்றிகரமா 26 ஆண்டுகள் நிறைவு செஞ்சு 27வது ஆண்டுல அடியெடுத்து வைக்கிற ஜெயா டிவிக்கும் அதன் ஊழியர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Jaya TV வெற்றிகரமாக 26 ஆண்டுகளை கடந்து 27வது ஆண்டு அடியெடுத்து வைத்திருக்கும் ஜெயா டிவிக்கும் Jaya TV நேயர்கள் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
26 ஆண்டுகள் முடித்து 27வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் ஜெயா டிவிக்கும் Jaya TV ரசிகர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Wishing Jaya TV, the men behind Jaya TV, the whole crew behind Jaya TV and the Jaya TV viewers a very happy 27th anniversary. God bless you and wish you all success.
26 ஆண்டுகள் முடிந்து மக்கள் சேவையில் ஜெயா தொலைக்காட்சி 27வது பிறந்த நாளை இன்று காண்கிறது. என்றும் போல் Jaya TV தொடர்ந்து தனது சேவைகளை திரைத்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று அன்போடு வாழ்த்துவதில் நான் மெத்த மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. RV Udhayakumar.
Jaya TV இந்த 26 வருஷம் முடிஞ்சு 27வது வருஷம் நடக்குது. ஸோ அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதாவது என்னுடைய படங்கள் நிறைய ஜெயா டிவிலையும் ஒளிபரப்பாகுது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்பயுமே ப்ரோக்ராம் ரொம்ப கிளாரிட்டியாகவும் ரொம்ப அதில் உள்ள Entertainment டாகவும் இருக்கும். ஸோ தொடர்ந்து இது வந்து இன்னும் பல வருடங்கள் பயணிக்கணுன்றது என்னுடைய ஆசை. நன்றி.
Jaya TV ஆரம்பிச்சு 26 வருடங்கள் முடிந்து 27 வருடம் ஆரம்பிக்கிறது. ரொம்ப பெருமையான விஷயம். எத்தனையோ நிகழ்ச்சிகளுக்காக நான் ஜெயா டிவிக்கு வந்திருக்கேன். இப்போ ஜெயா ப்ளஸுக்காகவும் ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, சந்தோஷத்தோட இதயங்கனிந்த நல்வாழ்த்துக்கள் Jaya TV.
27 வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக சேனல் நடத்திருக்கக்கூடிய ஜெயா டிவிற்கும் அந்த குடும்பத்தாருக்கும் அண்ட் அதுக்கு சப்போர்ட் பண்ண எல்லா ஸ்டாஃப்ஸுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
இன்னைக்கு வந்து Jaya TV தன்னுடைய 26வது ஆண்டை முடிச்சு 27வது ஆண்டுல வெற்றிகரமா அடியெடுத்து வைக்குது. இதுல எனக்கு என்ன ஒரு பெரிய சந்தோஷம் அப்படின்னா, Jaya TV ஆரம்பிச்ச முதல் வருஷத்துல இருந்து இந்த 27 வருஷமும் ஒவ்வொரு வருஷமும் நான் ஜெயா டிவிக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருக்கேன். அது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்புன்னு நினைக்கிறேன். இன்னும் நான் எனக்கு என் தலைமுறைக்கு பிறகும் Jaya TV 100 ஆண்டு காலம் மக்களை மகிழ்விக்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
நம்மளோட Jaya TV வந்து Successfully 26 years complete பண்ணி 27th இயர்க்குள்ள வந்து என்ட்ரி ஆகுறாங்க. ஜெயா டிவிங்கிறது வந்து அவ்வளோ பெரிய ஒரு லெஜெண்டரி சேனல். மக்களுக்கு வந்து எந்த ஒரு நியூஸா இருக்கட்டும், இல்லை Entertainment டா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் மக்கள் வந்து அவ்வளோ ட்ரஸ்ட் பண்ணி நம்பிக்கையா பார்க்குற ஒரு டெலிவிஷன். ஸோ வந்து ஜெயா டிவிக்கு இந்த நேரத்துல வந்து நாங்கள் விஷயம் சொல்லக்கூடாது, நாங்கள் நன்றி தான் சொல்லிக்கணும். இத்தனை வருஷம் வந்து எங்களுக்கு இருந்து எங்களை எல்லா விதமாகவும் சப்போர்ட் பண்ணதுக்கு. தொடர்ந்து many more years for Jaya TV. எத்தனை வருஷமா இருந்தாலும் Jaya TV போய்கிட்டே இருக்கணும். And congratulations for stepping into 27th.